இந்த ஆள் அவரோட எனிமிக்காக சாப்பாடு செஞ்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் சாப்பாடு கொண்டு போய் பரிமாறுறாரு. அந்த கேங்கோட ஹெட் என்ன சொல்லுவாருன்னா, நீ இந்த சாப்பாடுலாம் எங்களுக்கு முன்னாடி சாப்பிட்டு காட்டணும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இதுல விஷம் கலந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்புறாரு. ஆனா அந்த செஃப் சாப்பாடு எடுத்து சாப்பிட்டுறான். இது பார்த்தாது மறுபடியும் வேற எடுத்து சாப்பிடுன்னு சொல்றாரு. மறுபடியும் சாப்பிட்டு காமிச்சிடுறான். இதுக்கப்புறம் அந்த ஆளுக்கு இந்த செஃப் மேல நம்பிக்கை வந்துடும். இந்த கேங்கோட தலைவருக்கும் அந்த செஃப் மேல நம்பிக்கை வந்துடும். சரி ஓகே நான் உன்னை நம்புறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் சாப்பாடு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இவங்க எல்லாரும் சாப்பிட்டு இருக்கும் போதே இந்த சமைக்கிற ஆளு கிச்சனுக்கு போயிடுறான். அங்க ஒரு வினோதமான சாஸ் ரெடி பண்றான். அந்த சாஸில் தான் விஷம் கலந்துருப்பான். இந்த கேங்குக்கு அது சுத்தமா தெரியாது. இதுக்கு மேல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ஆளு விஷத்தை ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்றான். அதையும் ஒரு டைம் சாப்பிட்டு காட்ட சொல்றாங்க. அதையும் இவன் சாப்பிட்டு காமிச்சிடுறான். இந்த செஃபோட புத்திசாலித்தனம் என்னன்னா, அந்த சாஸையும் அந்த சாப்பாடையும் ஒன்னா சேர்த்து சாப்பிடும் போது தான் விஷம் ஒர்க் ஆகும். அது தெரியாம இவனுங்களாம் சாப்பிட ஆரம்பிச்சிருவானுங்க. இந்த செஃப் இவனுங்களாம் சாப்பிட்றானுங்கன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட ஆரம்பிக்கிறான். சரி நான் போறேன்னு சொல்லிட்டு போயிட்டு திரும்பி வந்து பார்த்தா அங்க இருந்தவனுங்க எல்லாருமே லைனா சாக ஆரம்பிச்சிருவானுங்க.